இன்னைக்கு குரு பூர்ணிமா. குரு அப்படின்னா கீதாச்சாரியன். இந்த உலகத்துக்கெல்லாம் குரு ஆச்சாரியன் கீதாச்சாரியன். அந்த கீதாச்சாரியன் தான் அவதாரம் எடுக்கும் போது சிஷ்யனாக இருந்து கற்கிறான், ஆச்சாரியனாக இருந்து கற்பிக்கிறான். சிஷ்யனாக இருந்து அவன் குரு கிட்ட கத்துண்டு குருதட்சணை கொடுத்ததுக்கு ஒரு உதாரணத்தை ஒரு பாசுரத்தில் இன்னைக்கு அனுபவிப்போம். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்படி ஒரு குரு கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்றதையும் ஒரு பாசுரம் மூலம் அனுபவிப்போம். மாதவத்தோன் புத்திரன் போய் மறிகடல் வாய் மாண்டானை ஓதுவித்த தக்கனையா உருவுருவை கொடுத்தானோர் தோதவத்தி தூய்மறையோர் துறைபடிய துளம்பி எங்கும் போதில் வைத்த தேன் சொரியும் புனரரங்கம் என்பதுவே அப்படிங்கிறது பெரியாழ்வார் திருவரங்கத்தின் மீது மங்களாசாசனம் செய்த ஒரு திருமொழியின் முதல் பாசுரம் இது. கண்ணபிரான் சாந்தீபினி முனிவர்கிட்ட 64 நாட்கள்ல 64 கலைகளையும் கற்கிறான். அவன் கற்க வேண்டியது ஒண்ணுமே இல்லை. இருப்பினும் அவதாரம் நோக்கத்தோடு நாம் சிஷ்யர்களாக இருக்கும்போது எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக அவன் வந்து கத்துக்கிறான். அவன் அந்த கலைகள் அவனுக்கு அவனிடமிருந்து பிறந்தது அந்த 64 கலைகளும். இருப்பினும் அவதாரம் நோக்கத்தை முன்னிட்டு சாந்தீபினி ரிஷி கிட்ட உஜ்ஜயின் கிட்ட போய் அங்க உஜ்ஜயின்ல 64 கலைகளையும் கற்கிறான். கற்றவன் குருதட்சணையாக என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறான் குரு கிட்ட. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மகனானவன் கடல்ல குளிக்கும் போது இறந்து போயிடுறான். அவனை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு அந்த மகனை உருமாறாமல் கொண்டு வந்தான். அப்பேற்பட்டவன் உறையும் இடம் ஸ்ரீரங்கம், திருவரங்கம் அப்படின்றது இது. கம்சனை கொன்னுட்டான். உக்ரசேனனுக்கு முடிசூட்டின அப்புறம் அவந்தியில இருந்த சாந்தீபினி கிட்ட போய் கத்துக்கிறான் எல்லாத்தையும், சகல சாஸ்திரங்களையும் கத்துன்னு குருதட்சணை கொடுக்க நிலையில அந்த சாந்தீபினிக்கு கிருஷ்ணனுடைய ஆற்றல் தெரியும். அதனால 12 வருஷத்துக்கு முன்னாடி போன அந்த மேற்கு கடற்கரையில வந்து பிராபாச தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க குளிக்கும் போது நீராடும் போது மூழ்கி இறந்து போன தன்னுடைய மகனை கொண்டு வரணும் அப்படின்றார் அவர். கண்ணனும் சரி அப்படின்ட்டு போறான். அந்த கடல் கிட்ட போகும்போது தெரிஞ்சுக்கிறான், கண்ணனுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. பஞ்சஜனன் அப்படின்ற ஒரு அசுரன் அந்த கடல்ல குளிக்கும் போது இன்னைக்கும் கடல்ல வந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு தான் குளிப்பான், மற்ற நாள் குளிக்கிற வழக்கம் இல்லை. அங்க ஒரு அசுரன் இருக்க, அந்த அசுரன் வந்து அந்த அந்தணனை வந்து எடுத்துன்னு போயிட்டான் அந்த கடல்ல அப்படின்னு தெரியும் அவனுக்கு. வருணன் கிட்ட போய் கேட்கிறான், எங்க அந்த பையன் அப்படின்னு கிருஷ்ணன் கேட்கும்போது வருணன் சொல்லி கொடுக்கறது தான் இது. இந்த பஞ்சஜனன் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு அந்த பஞ்சஜனனை வதம் பண்ணி அந்த அவனுடைய உடலை எடுத்துட்டு பாஞ்சஜன்யம் அதை எடுத்து வாயில வச்சு முழங்குறான் பாஞ்சஜன்யத்தை. அந்த பாஞ்சஜன்யம்ன்றது வந்து பஞ்சஜனன் அப்படின்ற ஒரு அரக்கன்.
யமபுரிக்கு போறார் கிருஷ்ணர். அந்த பாஞ்சஜன்யத்தை ஊதுறார். அங்க இருக்க அந்த குழந்தை, அந்த அந்தணனுடைய குழந்தை இருக்கிறத பாக்குறார். 12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தானோ அதே உருவோடு அப்படியே கொண்டு வந்து தட்சணையா கொடுக்குறான் சாந்தீபினிக்கு. இந்த கடல்ல மூழ்கின குமாரனை மீட்டு எப்படி கொடுத்தானோ அந்த மாதிரி இந்த சம்சாரத்துல மூழ்கின நம்மளை மீட்டு காப்பாத்த அருளணும் அப்படின்னு ஆழ்வார் வேண்டார்.
குரு பூர்ணிமா நாளான இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் ஒரு பாசுரம் மூலம் தெரிஞ்சுப்போம். கற்பிக்கும் முறை, ஒரு கற்ற ஞானத்தை எப்படி உபயோகப்படுத்தணும், தவறாக உபயோகப்படுத்துறவருக்கு என்ன கதி அப்படின்றதையும் ஒரு பாசுரத்தின் மூலமாக நாம் அறிவோம். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாரவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலைகொண்டாய், ஆமாமறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாட்சி பூ சூட்டவாராய். பெரியாழ்வாருடைய பாசுரம் இது. பெரியாழ்வார் திருமொழியில உள்ள பாசுரம். யசோதையானவள் கண்ணனை கூப்பிடுறா, உனக்காக நிறைய பூவெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்கேன், அந்த பூவெல்லாம் வாடுறதுக்கு முன்னாடி வந்து சூட்டிக்கொள் அப்படின்னு ஆழ்வார் வந்து இந்த பாசுரத்தை அமைத்திருக்கார் யசோதை சொல்வதாக. சீமாலிகன் அப்படின்ற ஒரு வார்த்தை இதுல வருது. சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய். சீமாலிகன், மாலிகன், ஸ்ரீமாலிகன் தன்னை பேரை வச்சுக்கிறான். ஏன்னா கண்ணனுக்கு ஸ்ரீ இருக்கிறதுனால தனக்கு ஸ்ரீ இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீமாலிகன். கண்ணங்கிட்ட வந்து எல்லா அஸ்திர பயிற்சிகள், ஆயுத பயிற்சிகள்லாம் கத்துக்கிறான். கத்துண்டவன் இந்த பயிற்சியை தவறாக உபயோகப்படுத்துறான், சாது ஜனங்களை ஹிம்சை பண்றதுக்காக. இப்போ நம்ம பார்க்குற சில பேருக்கு பதவி வந்துடுறது, பதவி வந்தப்புறம் சாது ஜனங்களை ஹிம்சிக்கிறா, அவளுக்கு என்ன கதியாகும் அப்படின்றது இந்த பாசுரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாது ஜனங்கள்லாம் போய் பகவான் கிட்ட சொல்லும்போது கிருஷ்ணன் கூப்பிட்டு அனுப்புறான் அவனை, நீ பண்றது தகாது, இப்படிலாம் பண்ணாத, அவளெல்லாம் ஹிம்சிக்காத அப்படின்னு. கேட்கல அவன். ரொம்ப சொல்றான் கண்ணனையே, அவன் அசுர குணம் அவனுக்கு, கத்துண்ட குருவையே அவனையே ரொம்ப தூற்றுகிறான் அவன். எல்லா பயிற்சியும் நீ கண்ணன் நினைக்கிறான் இது சரியான சமயம் வந்துருத்து அப்படின்னு. மேலும் அவன் சொல்றான் அந்த சீமாலிகன், எல்லா பயிற்சியும் எனக்கு கற்றுக் கொடுத்த, ஆனா இந்த சுதர்சன சக்கரத்தை எப்படி பிரயோகம் பண்றது அப்படின்றத மாத்திரம் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னும் போது கண்ணன் சொல்றான், இது உனக்கு முடியாது, ரொம்ப இது வந்து ரொம்ப கஷ்டம், இது ரொம்ப ரிஸ்க், இது வேண்டாம் அப்படிங்கிறான். இல்லை இல்லை நீயே பண்ற, நீ பண்ணிக்காமே அப்படின்னா பண்ண உடனே இது எனக்கு பண்ண முடியாதா, நீ பண்றது என்னால் பண்ண முடியாதா அப்படின்னு உடனே கண்ணன் நினைக்கிறான், இதுதான் சரியான சமயம் இவனை வதம் பண்றதுக்கு. கத்துண்ட எல்லா விஷயம் தவறாக பயன்படுத்துறான். இன்னைக்கு இந்த நன்னால குரு பூர்ணிமா நாள நம்மளோட ஞானத்தை எப்படி உபயோகப்படுத்துறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பொருளீட்டுவதற்கும் தவறான வழியில ஒரு விஷயத்தை வித்தையை நம்ம வந்து பிரயோகம் பண்ணும்போது என்ன கதியாகும் அப்படின்றது சொல்றான் அவன்.
கண்ணன் சரி வா உனக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரத்தை எடுத்துட்டு ஒரு விரலால அந்த விரல்ல இருந்து கொடுக்குறான். இப்போ வாங்கிக்கோ அப்படின்னும் போது இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு வாங்கிக்கிறதுக்காக கொண்டு போது இந்த கழுத்துக்கும் விரலுக்கும் இடைப்பட்ட இடைவெளி வந்து மிகவும் குறைவாக இருக்கிறதுனால அது என்ன கழுத்தை அறுத்துறது, அவன் செத்து போயிடுறான். இப்படி இந்த திருவாழி அந்த இடம் போறான். இது ஒரு அழகான ஒரு சீமாலிகனோடு தோழமை கொல்லவும் வல்ல, தோழமை கொள்ளவும் அப்புறம் கொல்லவும். பெரியவாச்சான் பிள்ளையனுடைய வியாக்கியானத்துல இது இதை வந்து ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. கண்ணனானவன் ஒரு குருவாக இருந்து உபதேசிக்கிறான், ஆனால் தவறாக ஒரு உபயோகப்படுத்தும் போது அவனை வதம் செய்கிறான். இப்படி இந்த ஞானத்தையும் இந்த வித்தையும் நாம் கற்கும் ஞானத்தையும் வித்தையும் இந்த லோக க்ஷேமத்துக்காக உபயோகப்படுத்தணும் அப்படின்றது இந்த பாசுரத்துல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு.